Hi dear friends, hi hi hi. Masi பெரியவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை செலக்குட்டி கடாயை வந்து கூட்டிகிட்டு போகிறோம். ஹாய் ஹாய் ஹாய். செம்மையாக இருக்குது, செம்ம ஃபோனாக இருக்குது. இந்த மேலே ஏறிக்கிட்டு வரதுனால மூச்சு வாங்குது. ஓகே, மறக்காமல் Velu Pasanga சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா. ஏங்க வாட்சி வாட்சி உடஞ்சிருச்சாங்க. செம் செம்மையா வா வாங்க கிளம்பல வாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலையில தான் இருக்கோம். இந்த கொல்லிமலையானது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தோட இணைஞ்சிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் தனியாக பிரிச்சுட்டாங்க. இப்போ இந்த கொல்லிமலையானது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தோட இணைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பல் அவ்வளோ பயங்கரமா இருக்கு. இங்க கொல்லிமலையில என்ன ஃபேமஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா மாசி பெரியண்ணன், அதாவது கருப்பு சாமின்னு சொல்லுவாங்க, மாசி பெரியண்ணன் சாமி இங்க இருக்காரு. அதே போல சிவன், சிவனாக உட்பட்டது அரப்பளீஸ்வரர் சாமி இருக்கு. அது கூட அம்மன்ல வந்து பாத்தீங்கன்னா எட்டுக்கை அம்மன் இருக்கு. அதே போல இந்த கொல்லிமலையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வாழ்றாங்கன்னு சொல்றாங்க. அதை நம்ம ஒரு நாளைக்கு தனியா வந்து ஒரு வீடியோ எடுத்து பார்ப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களோட நண்பர்களோட வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஃபன் பண்ண வந்திருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? ஓகேவா? ஃபன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏய் ஏய் ஏய்
மறக்காம மறக்காம Velu Pasanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் ரெகுலரா உங்களுக்கு வீடியோ வரும். ஓகேவா?
ஓகே, ஜாலியா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம மூவ்மெண்ட் பார்க்க போறோம்.
ஃபுல் ஃபன்னா இருக்கிறோம்.
இங்க பின்னாடி வியூ பாருங்க, இத பாருங்க, இங்க பாருங்க, வியூ பாருங்க, எவ்வளவு அட்ராக்ஷனா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அதே இந்த பக்கம் பாருங்க, இந்த சேல இடத்துல பார்த்தா ஏங்க இப்ப ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. ஏங்க கூமா புட்டிங்க, இங்க வாங்க, கொல்லிமலைக்கு வாங்க. இங்க பாருங்க, இங்கிட்டு பார்த்தா மேற்கு தொடர்ச்சி மலை, இங்கிட்டு பார்த்தா கிழக்கு தொடர்ச்சி மலை. ஏங்க கொல்லிமலைக்கு வாங்க, அவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம மக்களை பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி பெரியண்ணன் கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கெடாவும் கோழி சேவலும் வேண்டுதல் கொண்டு வந்து இங்க வந்து காவை கொடுப்பாங்க. காவை கொடுத்து இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா சமைப்பாங்க. அப்படியே முன்னாடி வாங்க.
ஆஹ் கீழே வந்து இங்க வெட்டிட்டு போய் கீழே போய் சமைச்சு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அதாவது எப்பப்பெல்லாம் அந்த கோயில்ல வந்து விசேஷம் நடக்குங்கிறத நம்ம இந்த கோயில் பக்கத்துல போய் பேசுவோம். ஆஹ் வாங்க பாஸ் பண்ணிக்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா வேண்டுதலுக்கு வந்து கெடா பிடிச்சிட்டு வந்திருக்கோம். கெடா வாங்கி நிப்பாட்டி இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சேவல் கோழி ஒரு மூணு கோழி இருக்கு. அது பாதுகாப்புக்கு நம்ம தம்பியை தான் விட்டுருக்கோம். பாருங்க தம்பி ஹரி தம்பி, நம்ம Velu Pasanga யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஷார்ட்ஸ் வீடியோல போய் பாத்தீங்கன்னா தெரியும், இவர் வந்து ஒரு ஆக்டர் தான். ஒரு சின்ன வயசுல நிறைய நடிச்சிருப்பாரு. வாங்க தொடர்ந்து அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எங்களோட மணியண்ணன், இவர் தான் எங்களுக்கு வந்து மணியண்ணன்.
போட்டு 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 போட்டு
இவரெல்லாம் வந்திருக்கிறாரு. கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாரு, அதனால அப்படியே கூட்டிட்டு வந்துட்டேன். சரி நான் அப்படியே போய் மக்களை காமிச்சிட்டு அப்படியே வரேன்.
கடை.
ஓகே, இங்க பாருங்க அந்த மக்களோட கூட்டத்தை பாருங்க. கிட்டத்தட்ட வந்து காலையில நாங்க வர்றப்ப அந்த பக்கம் இருந்துச்சு, இன்னைக்கு இவ்வளவு கூட்டம். அதாவது இன்னும் நேரம் ஆக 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 இன்னும் மக்களோட கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா தான் இருக்கும். வாங்க போய் அந்த கோயிலையும் பார்க்கலாம் நம்ம. இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர் மக்களு ஒரு மூணு வேன்ல வந்து பாத்தீங்கன்னா வந்துடும். இவங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க, சேனலுக்கு ஹாய் சொல்லுங்க. Hi hi. ஆ ஆஹ் இப்ப பாத்தீங்க அப்படின்னா இதான் வந்து கோயிலோட வியூவு. சாமியை பார்க்க போறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த லைன் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஆஹ் காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நின்னுச்சு. அப்படியே வந்து போவாங்க. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வரிசை, நம்ம இந்த லைன்ல போய் தான் வந்து நம்ம சாமியை கும்பிட முடியும். இதான் வந்து பாத்தீங்கன்னா மாசி பெரியண்ணன் சாமியோட இந்த மணிலா மணி அடிக்கிறாங்க பாத்தீங்களா. இந்த மணி அடிக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா வேண்டுதலுக்காக வந்து கொண்டு வரப்பட்டு இந்த மணியை வச்சிருக்காங்க. ஓ, இங்க இருக்கிற பொருள் எல்லாமே வேண்டுதலுக்காக செய்யப்பட்டதுதான்.
நம்ம செல்ஃப் பேர்
அடுத்து இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரு எங்க அண்ணன் தான், எங்க ஊர் அண்ணன். இவர் வந்து நம்ம சேனலுக்கு ரொம்ப நாளா வரணும்னு ஆசைப்பட்டாரு. நீங்க நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அப்படியே வந்துட்டாரு. ஆஹ் நம்ம Velu Pasanga சேனல்ல இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, மறக்காம பாத்துங்க ஓகேங்களா. அடுத்து நம்ம உள்ள போய் பார்க்கலாம், அப்படியே வாங்க. Okay done. ஆஹ் இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொல்லிமலையில இருக்கக்கூடிய ஃபேமஸான மாசி பெரியண்ணன் கோவில் பக்கத்துல தான் நம்ம வந்து இருக்கோம். அதாவது கும்பல் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு, அதனால உள்ள போய் நம்மளால எடுக்க முடியல. இல்லைன்னா நம்ம சாமியோட வந்து உள்ள போயிட்டு பாத்துட்டு வந்துடலாம். இந்த லைன்ல தான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர முடியும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்திருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல வந்து நின்றுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிரும் போல. இந்த கிளைமேட் வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் கிளைமேட்டு செம்ம சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் கூப்பிடுறாங்க, எங்க கூட வந்தவங்க எல்லாம் கூப்பிடுறாங்க சேனலுக்கு.
ஓகே, இங்க இது மட்டும் ஃபேமஸ் கிடையாதுங்க. அதாவது நீங்க நினைச்சது வேண்டீங்க அப்படின்னா நடந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமே இருக்கு. இவ்வளவு மக்கள் ஆஹ் இவ்வளவு தூரத்துல இருந்து வராங்க அப்படின்னா ஆஹ் இது வந்து நம்ம நினைச்சது நடக்குங்கிறதாலதான் இவ்வளவு தூரத்துல இருந்து மக்கள் வராங்க. ஆஹ் இவ்வளவு மக்கள் பாரு, இன்னைக்கு வந்து ஆடி மாசம் முதல் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இவ்வளவு கூட்டம் இருக்கு. இதே போல இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வந்து நார்மலாவே கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது மாசத்துல தமிழ் மாசத்துல முதல் செவ்வாய் அல்ல வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமா இங்க கூட்டமா இருக்கும். டெய்லி வந்து பாத்தீங்கன்னா கிடா வெட்டுறது, கோழி சாவல் இருக்கிறது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய கம்பம். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்துவாங்க. அந்த நிகழ்வுலாம் வந்து இங்க பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கும். இங்க அருவா, இந்த மணி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வேண்டுதலுக்காக கொண்டு வரப்பட்டது. நம்ம அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம். ஆஹ் இப்போ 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 பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த சாமியை படைக்கிறதெல்லாம் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த ஊரு பக்கத்துல இருக்க அருகாமையில ஊர் மக்கள் சேர்ந்தவங்க தான். இந்த கொல்லிமலையில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழு பஞ்சாயத்தும் ஆஹ் நூத்தி இருபத்தி ஏழு கிராமங்கள் இருக்கிறதாக சொல்லி சொல்றாங்க. ஆஹ் பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சோளக்காடு, செம்மேடு, நேரு அப்படின்னு சொல்லி பல விதமான பேரெல்லாம் வந்து இங்க இருக்கு. அதாவது நம்ம தரையில ஆஹ் கீழே வந்து எப்படி வாழ்றோமோ அதே மாதிரிதான் மக்கள் வந்து மலைவாழ் மக்கள் சொல்லிட்டு இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த நாளுமே வந்து கூலிங்காவே தான் இருக்கும், ஜாலியா இருக்கும். நீங்க வந்து கொடைக்கானல், ஊட்டியெல்லாம் வந்து போயிருப்பீங்க. இங்க கொல்லிமலைக்கு வந்து பாருங்க, அதை விட ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்கும். பல மக்களை வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருப்போம், கொல்லிமலையில என்ன ஃபேமஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா மாசி பெரியண்ணன், எட்டுகையம்மன், அரப்பளீஸ்வரர் சிவன், கிட்டத்தட்ட ஒரு மூணு விதமான சாமிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பிளேசஸ் இங்க வந்து சுத்தி பார்க்கறதுக்கு இருக்கு. சிற்று அருவி இருக்கு, ஆகாய அருவி இருக்கு, பூங்கா இருக்கு, பார்க் இருக்கு, நிறைய இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம போயிட்டு அதெல்லாம் வீடியோ இருக்க பார்க்க ட்ரை பண்றோம். மறக்காம நம்ம Velu Pasanga சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா மாசி பெரியண்ணன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன், நம்ம Velu Pasanga யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.